அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம போன பதிவில் வந்து ஹரக்கத்னா என்ன, அதில் எத்தனை வகையான ஹரக்கத் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏழு வகையான ஹரக்கத் இருக்குது. அதில் முதல் வகை தான் நம்ம என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதாவது அரபி எழுத்துக்களுக்கு மேலே போடக்கூடிய குறியீடுகளுக்கு பேர் நம்ம ஃபத்தஹா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ நம்ம ஏற்கனவே Quran ஓத தெரிஞ்சவங்க என்ன படிச்சிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜபர் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இப்போ நம்ம ஜபர் அப்படின்றத நம்ம என்ன மாற்றி படிக்கிறோம் அப்படின்னா ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ஃபத்தஹா அப்படின்றது அரபு மொழி, ஜபர் அப்படின்றது உருது மொழி, சரிங்களா? Quran அப்படின்றது அரபு மொழியில் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ ஜபரை வந்து சேஞ்ச் பண்ணி ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, அது ஃபத்தஹா முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அரபி எழுத்துக்களுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு சின்ன கோடு போட்டிருக்காங்க இல்லையா, இதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா க இஸ் ர இத்து கஸ்ரஹ் அப்படின்னு சொல்லி சொல்லணும். தமிழில் பார்த்தீங்கன்னா கஸ்ரா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா அலிஃப் கஸ்ரா ஈ அப்படின்னு சொல்லி ஈ சவுண்டில் இதை படிக்கணும்.